கடைக்கால் இரும்புறையினுடைய வழியில் வந்த நாங்கள் தமிழர்கள். நாங்கள் தான் உங்களை ஓட்டையாட பிச்சை எடுக்க போறோம். டேய், வெக்கம் இல்லாம பேசக்கூடாது. கொஞ்சமாவது உனக்கு சூடு சொர்ண வெக்கம் மானம் இருந்திருந்தால் எங்களை இப்படி பேசாதீங்க. எங்களுக்கு இதுல வந்து எந்த வருமானம் வர போறது இல்லை. எனக்கெல்லாம் நான்லாம் மதுரையில இருக்கேன். அண்ணன் சித்திக் மாமாலாம் பார்த்தா அவருடைய கஷ்டமான ஒரு சூழ்நிலையிலும் கூட இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கிறார். இங்க இருக்கக்கூடிய ஒரு பெரும் பணக்காரர்கள் அல்ல, இங்க இருக்கவர்கள் உணவுக்காக வரவில்லை, உணர்விற்காக வந்திருக்கிறோம். எந்த ஒரு சூழ்நிலையிலும் களக்காடு நகராட்சியானது இந்த இந்த பாதையை, இந்த நடைபாதையை கொண்டு வந்தால் நடைபாதையுடைய செங்கல்கள் செதில் செதிலாக பியர்க்கப்படும். அப்படி பியர்க்கும் போது முதல் ஆளாக நானே இருந்து கடப்பாரையால் குத்தி உடைப்பேன் என்பதை இந்த இடத்திலே தெரிவித்துக் கொள்கிறோம். கத்தியை வீட்டிலே பூட்டி வை, பேனாவை சட்டையிலே மாற்றி என்ற கொள்கை கொண்ட எங்கள் கூட்டமானது கத்தியை வீட்டிலே தான் பூட்டி வைத்திருக்கிறோம். ஒரு நாளும் கத்தியை நாங்கள் அப்படியே குழி தோண்டி புதைத்து விடவில்லை. தேவைப்பட்டால் கத்தியையும் எடுப்போம், கடப்பாரையும் எடுப்போம். அந்த நடைபாதை அமைந்தால் அதை உடைத்து தகர்த்தெறிவோம். எங்களுடைய அண்ணன் சீமான் ஏற்கனவே சொல்லி இருக்கிறார், பேனா சிலை அமைந்தால் உடைப்பேன் என்று. அதே போல இந்த இடத்திலே சூளுரைத்துக் கொள்கிறேன், சீமான் எங்களுடைய அண்ணனாக இருந்தாலும் கூட எங்களுடைய நாம் தமிழர் தம்பிகள் துணையோடு, அருமைக்குரிய எங்களுடைய உறவுகள் துணையோடு, எங்கள் மாமா இருக்கும் போது மலையேறி பிழைத்து விடலாம் என்ற ஒரே சொல்லோடு எங்களுடைய அண்ணன் நெல்சன், ஏ கே நெல்சன் அல்ல, ஏ கே பாட்டிசனுடைய துணையோடு அப்படி ஒரு நடைபாதை அமைந்தால் அதை இடித்து தள்ளுவதற்கு தயங்க மாட்டோம். ஐம்பத்தி ஆறு வழக்கோடு ஐம்பத்தி ஏழாவது வழக்கை ஏற்பதற்கு தயாராக கொண்டிருக்கிறேன் என்று சூழ் வைத்துக் கொண்டு இந்த இடத்திலே வாய்ப்பு கொடுத்ததற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். இருக்கக்கூடிய நாய்கள் மேலானது. நாய்கள்னால ரேபிஸ் வந்து நிறைய பேர் செத்து போயிடுறாங்க, நாய்க்கடி, வெறி நாய்க்கடினால. பன்றிகள் வந்து விவசாயத்தை அழிக்கிறது. அப்புறம் எப்படி இங்க இருக்கக்கூடிய மக்கள் வாழ்க்கை நடத்த முடியும்? இந்த பன்னியவும் அவன் வந்து அதுக்கு ஒரு தீர்வு கொடுக்க மாட்டான், அந்த நாய்க்கும் ஒரு தீர்வு கொடுக்க மாட்டான். சரி, நம்ம மேல எவனாவது போய் ஆத்திரப்பட்டு அந்த பன்னியை கொண்டோம், அந்த நாயை கொண்டோம் அப்படின்னா உடனே பிடிச்சி உள்ள போட்டுருவான். எப்படி இருக்கு பாருங்க நிலைமை. நம்முடைய விவசாயத்தையும் நம்மால் பாதுகாக்க முடியவில்லை, நம்முடைய தண்ணீரையும் நம்மால் பாதுகாக்க முடியவில்லை, நம்முடைய வாழ்க்கையும் நம்மால் பாதுகாக்க முடியவில்லை, உயிரையும் பாதுகாக்க முடியவில்லை. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை தான் இன்று களக்காடு நகராட்சி செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. களக்காடு நகராட்சியினுடைய இதே நிலை தொடரும் என்றால், இந்த நிலை தொடரும் என்றால் மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுத்து செல்வது இந்த களக்காடு பகுதியிலே இருக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதனுடைய கடமையாக இருக்கிறது. இதெல்லாம் வந்து நீங்க ஒரு ஐம்பது பேர் இங்க இருக்காங்க, ஒரு ஐம்பது பேர் வேடிக்கை பார்க்காங்க, முப்பதாயிரம் பேர் இருக்க இடத்துல பதினஞ்சாயிரம் பேரா திரண்டிருந்தாங்கன்னா உங்களுடைய எதிர்ப்பு பெரிய அளவுல இருந்திருக்கும். ஆனால் நீங்க என்னடா அப்படின்னு கேட்டா, எவன் எப்படி போனா என்ன, எதை நமக்கு வீட்டுக்கு தண்ணி வந்துருது, அல்லது இன்னொருத்தர் இருக்கான் உடனே போஸ்ட் ஒட்டியிருக்கேன் ஒருத்தன் நன்றி அப்படின்ட்டு. என்ன நன்றி, எதுக்கு நன்றி, புரியவே இல்லை. அதாவது ஒரு தங்கம், ஒரு பவுன் தங்கத்தை எடுத்து அதிமுக காரன்ட்ட கொடுத்துருக்காங்க. இந்த தங்கத்தை உன்னால முடிஞ்சதை நீ இந்த தங்கத்தில் வச்சு செய் அப்படின்ட்டு ஒரு சாதனை பண்ணுன்ட்டு. அந்த ஒரு பவுன் அவன் இங்க இருந்து சென்னை வரைக்கும் கம்பியா நீட்டிட்டானா. என்னடா சென்னை வரைக்கும் கம்பியா நீட்டிட்டானா, மிகப்பெரிய ஆளா இருப்பான் போல இருக்கு அப்படின்ட்டாங்களாம். இவனுக்கு தான் ஃபர்ஸ்ட் பிரைஸ் கொடுக்கணும்ட்டாங்களாம். நாம் தமிழர் அங்கிருந்து வந்திருக்கான். நான் வந்து நான் உண்மையிலே வந்து என்னுடைய அண்ணனின் தம்பியாக இருக்கக்கூடியவர்கள் அந்த தம்பிகள் வந்திருக்காங்க. வந்து நான் பண்றேன் அப்படின்னு இருக்கான். சரி பண்றா அப்படின்னோடனே அவன் அடிச்சிருக்கான். அவன் வந்து ஒரு பத்தடி அகலத்துல திருநெல்வேலி வரைக்கும் பட்டையா கொண்டு வந்துட்டான் ஒரு பவுன் தங்கத்தை. உடனே ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க, பரவாயில்ல அதிமுக காரன் ஒரு ஒரு ஊசி மாதிரி சென்னை வரைக்கும் கொண்டு போயிட்டான், இவன் ஒரு பத்தடி அகலத்துல பட்டையா திருநெல்வேலி வரைக்கும் கொண்டு போயிட்டான், இவனுக்கு ஃபர்ஸ்ட் அவனுக்கு செகண்ட் அப்படின்னாங்களாம். அங்கிருந்து இன்னொருத்தன் வந்திருக்கான். அவன் எந்த கட்சிக்காரன்னு உங்களுக்கு தெரியும், அவன் இதுல இல்ல. அவன் வந்து நான் வந்து இதை வந்து நான் ஒரு சாதனை பண்ண போறேன் இருக்கான். குடுறா அப்படின்ன அந்த பட்டையில போய் மேட் இன் டிஎம்கேன்னு எழுதிட்டு வந்துட்டான். இங்க பாருங்க. அதாவது நாங்கெல்லாம் களி கஷ்டப்பட்டு கருமாயப்பட்டு அங்க தண்ணி வர வைப்போம். சித்திக் மாமா கடந்து அவர் இப்ப சித்திக் மாமா அடுத்து வர்றேன். சித்திக் மாமா கடந்து உலண்டு நெல்சன் அண்ணனை கூப்பிட்டு, நாம் தமிழர் தம்பிகளை கூப்பிட்டு, மதிமுக சகோதரர்களை கூப்பிட்டு, காங்கிரஸ் சகோதரர்களை கூப்பிட்டு, அனைத்து கட்சியினுடைய பிரமுகர்கள் தேமுதிக எல்லாத்தையும் கூப்பிட்டு கஷ்டப்பட்டு போராட்டம் பண்ணி இங்க தண்ணியை கொண்டு மக்களுக்கு கொடுத்தால் நன்றி நன்றி ஒற்றார் போஸ்ட். எதுக்கு நன்றி? எது ஃபண்டு ஒதுக்குனதுக்கே நன்றியா? எப்ப ஒதுக்குனாங்க? எந்த ஆர்டர் போட்டாங்க? ஃபண்டு ஒதுக்குன்னா இஷ்டத்துக்கு ஒரே நாள்ல ஒதுக்கிட முடியுமா? இது எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டா, இயேசுநாதரை ஒரு ஒரு பத்து பேர் ஓடி இருக்கான், திடு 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 ஓடி இருக்கான். அப்ப ஒருத்தன் போய் கேட்டிருக்கான், ஏய் எங்கேயா ஓடுறீங்க அப்படின்னு இருக்கான். எங்கேயா ஓடுறீங்கன்னு சொன்ன உடனே இயேசுநாதரை வந்து ஒருத்தன் காட்டி கொடுத்துட்டான், அவனை வெட்டுறதுக்காக ஓடுறான்னு இருக்காங்க. இயேசுநாதரை காட்டி கொடுத்துட்டான், வெட்டு. அது எப்பயா நடந்தது? இன்னைக்கு ஓடுறேன்னு இருக்கான். நான் நேத்தான் பைபிள் படிச்சேன். எப்படி பாரு, நேத்தான் பைபிள். டேய் ஆளுங்கட்சிக்காரங்களா, என்னடா இது, இவ்வளவு நாள் எங்கடா இருந்தீங்க? கும்பகர்ண தூக்கத்தை தூங்கிட்டு திடீர்னு ஒரு போராட்டம், சித்திக் மாமா போராட்டம் அறிவித்து விட்டார் நெல்சன். அந்த பெருமைகளை தான் தட்டி பறித்து விட வேண்டும். வெக்கமாக இல்லையா? கேவலமா இல்லையா உனக்கு? இன்னைக்கு போய் போஸ்ட் ஓட்டி இருக்க, அன்னைக்கே நீ செஞ்சிருக்கணும்டா. நீ நல்லவனா இருந்தா அன்னைக்கு செஞ்சிருக்கணும்டா. நீ ஏன் வரல? மக்கள் ஓட்டு போட்டு மக்களுடைய ஓட்டுக்கள் அடிப்படையில் மக்களுக்காக நான் இதை செய்வேன் அதை செய்வேன் என்று கூறிவிட்டு ஐந்து வருடங்களுக்கு முன்னால் உன்னை பார்த்தோம். இன்னைக்கு பார்த்தா அடையாளம் கூட தெரியல. இன்னைக்கு இன்னைக்கு நம்ம பார்த்து எதுவும் சொல்லிடுவோம் மறு வச்சுட்டு வேற அலைகிறானா, அது வேற சொல்லிட்டு இருக்காங்க. ஏதாவது பார்த்து சண்டை போட்டுருவோம், அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி உன்னைய பார்த்தனே அப்படின்ட்டு தாடி வச்சிருக்கேன் பெருசா. அதனால வந்து இந்த கூட்டத்துல கூட எங்கேயாவது உட்கார்ந்து ஒட்டு கேட்டுட்டு இருக்கலாம். அதையும் கொஞ்சம் பாத்துக்கங்க. கொஞ்சம் தாடி வச்ச ஆளுகளை நான் இல்லைங்க, விசாரிக்க மறு வச்ச ஆளுகளெல்லாம் அதாவது எந்த லெவல்ல இருக்கான் பாருங்க.
இவங்க கஷ்டப்பட்டு ஒரு விஷயத்தை எடுத்துட்டு போவாங்க, அதுல போய் நான் லேபிள் ஓட்டுறேன்றியே. இன்னைக்கு முதல்வர் அவர்கள் வந்து அமெரிக்கால வந்து சைக்கிள் ஓட்டிட்டு இருக்காரு. என் தம்பிமார்களுக்கு, எங்களுடைய பிள்ளைகளுக்கு அதிமுக வந்து ஒரு சைக்கிள் திட்டம் கொண்டு வந்தாங்க, அதை நிப்பாட்டிட்டீங்க. முதல்வர் கணினியில டைப் அடிச்ச மாதிரி இருக்காரு. அவர் வந்து எந்த அளவுக்கு டைப் அடிப்பார்னு உங்களுக்கு தெரியும். ஆனால் அந்த கணினி திட்டத்தையே நீங்க நிப்பாட்டிட்டீங்க. ஆக கணினி கிடையாது, ஆக சைக்கிள் கிடையாது. சோறு சாப்பிட்டான் கொஞ்சம் பேரு, ஏதோ வயிறார அம்மா உணவகம் என்று கொண்டு வந்து அதுல சோறு சாப்பிட்டுட்டு இருந்தான். அந்த திட்டத்தை செயல்படுத்த விடாமல் அதை முடக்கி விட்டீர்கள். எல்லாத்துக்கும் மேல தாலிக்கு தங்க ஒவ்வொரு திட்டத்தையா முடக்கிட்டீங்க. ஆனால் அன்னைக்கு காமராஜர், அதுக்கு முன்னாடி அசோகர் தான் மரங்களை நட்டார், குளங்களை வெட்டினார். அதுக்கு பின்னாடி ஒரே தலைவன், உத்தம தலைவன் காமராஜர் மட்டும்தான் அதிகமான அணைக்கட்டுகளை கட்டியிருக்கிறார். வேற எவனும் செய்யல, அடிச்சு சொல்லலாம்.